ஹலோ வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். muskesh ambani இன்னைக்கு இந்தியா மட்டும் இல்ல, உலகம் முழுவதும் அறிகிற ஒருத்தர் யாருன்னா அதுதான் muskesh ambani. முகேஷ் அம்பானியோட 15,000 கோடி மதிப்புள்ள மிகப்பெரிய ஒரு பங்களா தான் ஆண்டிலியா அந்த பங்களா. அந்த பங்களா பற்றிய சுவாரஸ்யமான தகவலும் அம்பானியை பற்றி இதுவரை வெளிவராத தகவல் தான் இந்த வீடியோ பார்க்க போறோம். முகேஷ் neeta ambani இந்த வீட்டில் தான் வந்து வசிக்கிறாங்க. இந்த குடும்பமும் இந்த வீட்டில் தான் வசிக்கிறாங்க. யாருமே நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு ஆடம்பரமான பங்களா தான் இந்த பங்களா. இது மட்டும் கிடையாது, அங்க வந்து என்னென்ன நினைக்கிறோமோ அத்தனை வசதிகளும் வந்திருக்கு. ஹெலிகாப்டர் கூட இருந்திருக்கலாம். அந்த ஹெலிபேட்ல இருந்து அந்த அளவுக்கு என்னென்ன வேணுமோ கார் பாக்ல இருந்து எல்லாமே வந்திருக்குது. அதாவது உலகத்துல அங்க வந்து கிடைக்காத பொருளே வந்து இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி வந்து எல்லாமே வந்து உருவாக்கி வச்சிருக்காரு அந்த பில்டிங்ல. உலகத்திலே பெரும் பணக்காரர் திகழ்பவர் தான் இந்த muskesh ambani. இந்த ஆசியாவுல மிகப்பெரிய பணக்காரர். இவருடைய சொத்து மதிப்பு $95.7 பில்லியன். அதாவது நம்ம இந்திய மதிப்புல 7,93,000 கோடி ரூபாய் இவருடைய சொத்து மதிப்பு. அப்படின்னா எவ்வளவு பெரிய பணக்காரன்னு பாருங்க. நம்ம தமிழ்நாட்டுடைய ஒரு வருஷத்தோட வருமானமே, அதாவது வெளிநாட்டுல வசிப்பவங்க, நம்ம தமிழ்நாட்டில் வந்து வேலை செய்யறவங்க, முதலமைச்சர்ல இருந்து அமைச்சர்ல இருந்து பலவிதமான தொழிலிருந்து ஃபேக்டரியிலேருந்து எல்லா வருமானமும் சேர்த்து ஒரு வருஷத்துக்கு 1 லட்சம் கோடி தான் வருது. ஆனால் அவர்கிட்ட இருக்கிற சொத்து மதிப்பு பார்த்துங்க, யாருமே கனவுல கூட நினைச்சு பார்க்க முடியாத ஒரு வாழ்க்கையை தான் முகேஷ் அம்பானியும் அவரது குடும்பத்தினரும் வாழ்ந்துட்டு வராங்க. முக்கியமா இந்த ஆண்டிலியா பில்டிங் தான் இதுக்கு முக்கிய காரணம். இந்த ஆண்டிலியான்னு எதுக்கு பேர் வந்ததுன்னா, அட்லாண்டிக் பெருங்கடலில் உள்ள ஒரு தீவோட பேர் தான் ஆண்டிலியான்றது. இந்த ஆண்டிலியா என்ற பேர் வச்சது முகேஷ் அம்பானியோட மனைவி neeta ambani தான். அம்பானி குடும்பம் வந்து வசிக்கும் இந்த வீடு ஒரு வீடு மட்டும் இல்ல, ஆடம்பரத்தோட சின்னமாவும் இது பார்க்கப்படுது. இந்த பில்டிங்ல வந்து முகேஷ் அம்பானியோட அம்மா, அவரது மகன்கள், மகள், மொத்த குடும்பமும் அந்த பில்டிங்கில் தான் வசிக்கிறாங்க. உலகத்திலே $2.2 பில்லியன் மதிப்புமிக்க இந்த பில்டிங் தான் உலகத்திலே இரண்டாவது மிகப்பெரிய மதிப்புமிக்க விலையுயர்ந்த ஒரு மாளிகை. இந்த ஆண்டிலியாவில் 3 ஹெலிபேட் இருந்திருக்கு. அதுல வந்து எவ்வளவு ஹெலிகாப்டர்னாலும் இந்த இறங்கி போகலாம். அது மட்டும் இல்லாம 168 காரு நிக்கிறதுக்கான இடம், 50 பேர் இருக்க கொண்ட ஒரு பெரிய தேட்டரு, தோட்டம், யோகா ஸ்டுடியோ, நீச்சல் குளம், ஸ்பா அப்படின்னு அனைத்துமே வந்து இந்த பங்களாவில் இருக்கு. இந்த பங்களாவில் 7வது மாடியில ஒரு கார் சர்வீஸ் பண்ற ஒரு இடமும் வந்திருக்குது. இங்க தான் வந்து அனைத்து விதமான கார்களும் வந்து சர்வீஸ் பண்ணிட்டு போவாங்க. இந்த பங்களாவில் உள்ள அனைத்து இடமே வந்து தாமரை பூக்களும் அதே போல சூரியன் படுற இடமா வந்து அங்க வந்து அமைச்சிருக்காங்க. இதுதான் மிகப்பெரிய ஒரு அதிசயமா பார்க்கப்படுது. பல்வேறு விதமான செடி கொடி, தோட்டம், மரம், பெரிய தொங்கு தோட்டம் அப்படின்னு பல வகையான தோட்டம் வந்து இருக்குது. இருந்தாலும் இதை வந்து பொதுமக்கள் வந்து பார்க்க முடியாது. அவங்களுக்கே உரிதான அவங்க மட்டும் வந்து பார்க்குற அளவுக்கு வந்து வச்சிருக்காங்க. உலகிலேயே அதிகமாக செலவு பண்ண ஒரு பில்டிங் தான் இந்த பில்டிங். அதாவது முக்கியமாக பார்த்தீங்கன்னா உலகிலேயே மிகப்பெரிய ஒரு கட்டிடமான புர்ஜ் கலிபா தான் உலகத்திலேயே மிகப்பெரிய ஒரு கட்டிடமா வந்து பார்க்கப்படுது. ஆனா இதுக்கு வந்து $1.5 பில்லியன் வந்து செலவு பண்றாங்க. ஆனா இந்த ஆண்டிலியாவுக்கு $2 பில்லியன் வந்து செலவு பண்றாங்க. அப்ப எவ்வளவு பெரிய பில்டிங், எவ்வளவு வசதிகள் வந்து இருக்குன்னு பாத்துங்க. 4 லட்சம் சதுர அடி பரப்பளவு கொண்ட இந்த ஆண்டிலியா பில்டிங் வந்து உலகிலேயே மிகப்பெரிய ஒரு பில்டிங்கா பார்க்கப்படுது. ஆனா உலகிலேயே மிகப்பெரிய ஒரு பங்களாவான பக்கிங்ஹாம் அரண்மனைக்கு பிறகு இதுதான் உலகத்திலே மிகப்பெரிய பில்டிங்கா பார்க்கப்படுது. 27 மாடி கட்டிடத்தை கொண்ட இந்த பில்டிங்ல 600 பணியாளர் வந்து வேலை செய்யறாங்க. முக்கியம் பாத்தீங்கன்னா இவங்க தான் வந்து இந்த பங்களா முழுவதுமே வந்து அழகுபடுத்துறாங்க, பராமரிச்சு வராங்க. இந்த ஆண்டிலியாவில் பார்க்கிங்காக 6 தளமும், இந்த மும்பை வெப்பத்தை, அதாவது மொத்த வெப்பத்தையும் போக்க ஒரு பனி அறையும் பனி பாறையும் அங்கே அமைச்சிருக்காங்க. எல்லா தளத்துலையுமே வந்து நீச்சல் குளம், யோகா, ஸ்பா, நடனம் மற்றும் யோகா வந்து செய்யறதுக்கு உண்டான இடம். அது மட்டும் இல்லை, ஒவ்வொரு தளத்துக்குமே 9 லிஃப்ட் வந்து அமைச்சிருக்காங்க. லிஃப்ட் சாதாரண கிடையாது. நம்ம வந்து ஒரு பெரிய ஒரு பில்டிங் நம்ம சரவணா ஸ்டோரில் பார்த்தோம்னா 2 லிஃப்ட் தான் வந்து சைடில் வந்து வச்சிருப்பாங்க, ஒன்று ஏறுறதுக்கு ஒன்று இறங்குறதுக்கு. ஆனால் இவங்க 9 லிஃப்ட் வந்து வச்சிருக்காங்க, அதுவும் ஸ்ட்ரைட்டாக வந்து ஏறி இறங்குறதுக்கு. இந்த பிரம்மாண்ட வீடு வந்து 2 அமெரிக்க நிறுவனங்களால் கட்டப்பட்டிருக்கு. இந்த பில்டிங்கை 2004 கட்ட தொடங்கி 2010 தான் முடிச்சாங்க. 2014 இதில் அம்பானி குடும்பம் வந்து குடிபெயர்ந்தது. முக்கியம் பார்த்தீங்கன்னா இந்த ஆடம்பர பில்டிங்கான கட்டுமானத்துக்கு மட்டும், அதாவது ஆட்கள் செலவு மட்டும் 1500 கோடி ரூபா செலவு பண்ணிருக்காங்க. எனவே தான் உலகத்திலேயே அதிக செலவில் கட்டப்பட்ட ஒரு கட்டிடமாக இந்த கட்டிடம் பார்க்கப்படுது.